Welcome to VSN Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான மாப்பிள்ளை சம்பா அரிசியில் கார கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாப்பிள்ளை சம்பா அரிசியை கழுவிட்டு நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இதை ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சிருச்சு. இப்போ பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே காஞ்ச மிளகா, கறிவேப்பிலை, கேரட், தேங்காய் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். லேசாக வதக்கினா போதும். ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ மாவை சேர்த்து கிளறிக்கலாம். இது ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுக்கலாம். ரெடி ஆகிடுச்சி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆறிடுச்சு. இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி இட்லி தட்டில் வச்சிடலாம். இதே மாவுலேயே ஸ்வீட் கொழுக்கட்டையும் பண்ணலாம். மூடி வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. மாப்பிள்ளை சம்பா அரிசி கார கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.